அன்பார்ந்த தோழர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாளை ஒட்டி சமூக நீதி நாளாகவும் பொதுக்கூட்டமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற கொங்கு நாடு வேடு வேட்டுக்கவுண்டர் இளைஞர் சங்கத்தினுடைய இளைஞர் சங்கம் மற்றும் புதிய திராவிட கழக நிறுவன தலைவர் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஏ எஸ் ராஜ் கவுண்டர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகின்ற முன்னிலை வகிக்கின்ற மாநில அமைப்பு செயலாளர் திருப்பூர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய இமானுவேல் நாடார் அவர்களே, குத்துவிளக்கேற்றி சிறப்புரையாற்றுகின்ற எனது பாசமிகு தோழர்கள் ஹரி நாடார் அவர்களே, ஈரோடு ஆர் வடிவேல் ராமன் அவர்களே, நாகராஜன் அவர்களே, பி ஆர் சிவசாமி அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா காமராஜர் அவருடைய பிறந்தநாள் விழாவை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ராஜ் கவுண்டர் அவர்களை நான் பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் இந்திய தவி இந்திய திருநாட்டின் தவிர்க்க முடியாத சக்தி ஐயா காமராஜர் அவர்கள். கிங் மேக்கர் என்பார்கள். அதற்கு காரணம் என்றால் காரணம் என்னவென்றால் இந்திய நாட்டின் பிரதமரை உருவாக்கியவர் அவர். இந்திய நாட்டின் பிரதமராக வாய்ப்பு வந்தபோது அதை விடுத்து இந்திய அம்மையார் அவர்களை பிரதமராக உருவாக்கியவர் அவர். அப்பேற்பட்ட தலைவருடைய பிறந்த நாளை இங்கே வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மிக எளிமைக்கு சொந்தக்காரர், மிக மிக எளிமைக்கு சொந்தக்காரர். அவர் கடைசியாக இறக்கும் தருவாயில் அவர் வீட்டில் போய் பார்த்த பொழுது ஒரு முதலமைச்சருடைய வீட்டில் வெறும் இருபத்தி எட்டு ரூபாய் தான் இருந்ததாக சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய உத்தம தலைவர். இன்னைக்கு சாதாரண பார்த்தீங்கன்னா ஒரு நகர செயலாளருக்கு வார்டு செயலாளர் கூட பல கோடி சொத்து வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு இருபத்தி எட்டு ரூபாய் வச்சிருந்தார் ஒரு முதலமைச்சர் சொன்னால் எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். இந்த தமிழ்நாடு பொற்தமிழ்நாடு பொற்காலம் அவருக்கு அந்த ஆட்ட ஆட்சி ஆண்ட காலம். குறிப்பாக சொல்ல போனால் வை வைகை அணை, வைகை டேம் என்பது என்னுடைய மாவட்டத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. தேனி, மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்றளவுக்கும் விவசாய மக்களும் அங்கிருக்கின்ற மக்களும் செழிப்பாக வாழ்கிறார் என்றால் அதற்கு அந்த வைகை டேம் உண்டு. அதை கட்டியவர் தர்மவீரர் காமராஜர் அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்டிருக்கின்றேன். காமராஜர் அவர்கள் எப்படி எளிமைக்கு சொந்தக்காரர் என்றால், வெங்கட்ராமன் சொல்லி ஒரு அமைச்சர் வந்திருக்காரு. காமராஜருடைய தாயாரை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு போயிருக்காரு. போனப்ப அந்த அம்மா ஒரு ஓலை விசிறியை வச்சு விசிறிக்கிட்டு இருக்காங்க. யாரு? ஒரு முதலமைச்சருடைய அம்மா தாய் ஒரு ஓலை விசிறியை வச்சு வீசிட்டு இருக்காங்க. அவர் பார்த்துட்டு ஒரு மின் விசிறியை போட்டு போயிட்டாரு. வெங்கட்ராமன் வந்து ஒரு ஃபேனை போட்டு போயிட்டாரு. இவர் ஐயா சும்மா இருக்காரு. அவர் வீட்டுக்கு போனவர் ஒரு நாள் வீட்டு தாயை பார்க்க போனவர், இது என்ன புதுசா மின் விசிறி ஓடிட்டு இருக்கு, உனக்கே மின் விசிறி, இந்த மக்கள் பூரா விசிறி ஓலை விசிறித்தான் விசிறிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி உடனே அந்த நகராட்சி ஊழியர்களை வர சொல்லி அந்த ஃபேனை கலட்டி அந்த நகராட்சிக்கு போட வச்சவர். எப்படி போற ஒரு உத்தம தலைமை. நேரு பிரதமராக இருந்தபோது அவருக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கின்றது. படைத்தளபதியாக ஒரே ஒருவர் தான் அந்த காலத்தில் இருந்த காலம், நேரு காலத்தில். இப்ப முப்படை இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு படைத்தான் இருந்தது. நேருடைய பேச்சை கேட்க மாட்டேன்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்திருக்காரு காமராஜர். இது நேரு நேரு சந்திக்கிறார் காமராஜர். அப்ப காமராஜர் என்னங்க எப்படி ஒரு சோகமா இருக்கீங்களே என்னன்னு கேட்கிற போது, ஏங்க நம்ம எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு இந்த ஆளு, ஒரே ஒரு ஆளா இருந்துகிட்டு அப்படின்னு சொன்ன உடனே காமராஜர் சொன்னாராம், அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்து அவர் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு வர போயிட்டு வர சொல்லுங்க, அவர் வர்றதுக்குள்ள முப்படையா பிரிச்சுட்டாங்களாம். அந்த முப்படையா பிரிச்சதற்கு காரணம், இன்னைக்கு இருக்கின்ற முப்படையா பிரிச்சதற்கு காரணம் மரியாதைக்குரிய ஐயா காமராஜர் அவர்கள். அப்பேற்பட்ட தலைவனை நாம் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த நிலம் உள்ளவரை, இந்த வான் உள்ளவரை காமராஜர் புகழ் ஓங்கி நிற்கும், ஓங்கி நிற்கும் என வாய் பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.